Welcome to KalviAmuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 9ஆன நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்களுடைய அந்த பாடத்தினுடைய பார்ட் 2 நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஜூன் மாதத்தில் நடத்தக்கூடிய பாடம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்குமுறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், உலோகங்கள், அலோகங்கள், மின்கலம், ஆணி, கிராஃபைட்டு, சேர்மங்களுடைய அட்டவணை, இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள். Yellow number S802 classification, தனிமங்களை உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் உலோகப் போலிகள் என வகைப்படுத்துதல். எல்லோ நம்பர் S803 எளிய பரிசோதனைகளை மேற்கொண்டு வினாக்களுக்கு விடைகளை கண்டறிதல். உதாரணமாக எளிய சோதனை மூலமாக உலோக அலோக பண்புகளை அறிதல். எல்லோ நம்பர் S8811 கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். உதாரணமாக அன்றாட வாழ்வில் சேர்மங்களை பயன்படுத்தி அதன் பயன்களை அறிதல். கற்றல் நோக்கங்கள். தனிமங்களை உலோகங்கள், அலோகங்கள், உலோகப் போலிகள் என வகைப்படுத்துதல். திண்மம், திரவம் மற்றும் வாயு நிலையில் உள்ள சேர்மங்கள் பற்றி அறிதல். அன்றாட வாழ்வில் சேர்மங்களின் பயன்களை பற்றி தெரிந்து கொள்ளுதல். பாடறிமுகம். சில உலோக அலோக பொருள்களை காட்டி மாணவர்களுக்கு உலோகங்கள் மற்றும் அலோகங்களை பற்றிய பண்புகளை அறிமுகம் செய்தல். படித்தல். உலோகம், அலோகம், உலோகப்போலி, சேர்மங்கள், சேர்மங்கள் வகைப்பாடு போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம். பருப்பொருள்கள் எனும் மைய கருத்தினை ஒற்றி மனவரைபடம் வரைதல் வேண்டும். அடுத்ததாக தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை தொகுத்து விவரித்தல். தனிமங்கள் அவற்றின் பண்புகளின் அடிப்படையில் உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் உலோகப் போலிகள் என வகைப்படுத்துவதை விளக்குதல். உலோகங்கள் அலோகங்களுக்கு இடையான வேறுபாட்டை அட்டவணைப்படுத்துதல். உலோகங்கள், அலோகங்கள், உலோகப் போலியினுடைய பயன்களை வரிசைப்படுத்தி தொகுத்து கூறுதல். சேர்மம் மற்றும் அதன் வகைகளை விளக்கி பயன்களை பட்டியலிட்டு விளக்குதல். செயல்பாடு. வலுவூட்டல் செயல்பாடுகள். செயல்பாடு 1. ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு சில மாதிரிகளை அடித்து ஏற்படக்கூடிய மாற்றங்களை உற்று நோக்கி உலோக அலோக பொருள்களை அறிதல். செயல்பாடு 2. ஒரு பொருளின் வழியே மின்சாரம் பாய்கிறதா இல்லையா என்பதை அறிய மின்சுற்றினை அமைத்து சோதித்து பார்த்து உலோக அலோக பொருள்களை அறிதல். செயல்பாடு 3. உலோகம், அலோகம், உலோகப்போலி, சேர்மங்கள் பற்றிய வீடியோக்களை காட்டுதல். மதிப்பீடு வினாக்கள். கம்பியாக நீளும் தன்மையுள்ள அலோகம் எது? உலோகங்களின் பண்புகளையும் அலோகங்களின் பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் என்ன? சோடியம், பொட்டாசியம் ஆகியவை மண்ணெண்ணெயின் உள்ளே வைப்பதன் காரணம் என்ன? குறைதீர் கற்றல். மனக்கணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை காட்டுதல். பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்தல். எழுதுதல். பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. அலோக உலோகப் பொருள்களை பட்டியலிட்டு வரச் செய்தல். வீட்டில் கிடைக்கக்கூடிய சில சேர்மங்களை சேகரித்து வரச் செய்தல். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.